வணக்கம் கடகராசி நேயர்களுக்கு. இந்த மாதம் கொஞ்சம் அஷ்டம சனியோட பாதிப்புலலாம் இன்னும் உருண்டு பிறண்டுக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவும் பிரச்சனைகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருக்குது. பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. இந்த மாதம் உங்களோட கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு மூணாம் இடமான கன்னி ராசியில் புதன், சு சூரியன், கேது இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஐப்பசி மாதம் பிறந்த பிறகு, அதாவது ஐப்பசி ஆறாம் தேதியும் ஐர ஐப்பசி ஐப்பசி வந்து எட்டாம் தேதியும் விருச்சிக ராசிக்கு சூரியனும் புதனும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புரட் ஐப்பசி ஒன்றாம் தேதி சூரியன் வந்து துலாம் ராசிக்கு போகிறாரு. இப்போது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஐஞ்சா நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறது நல்லதாக இருக்கும். அதுவும் வந்து இந்த புரட்டாசி மாதம் கடைசியிலே போடுறது உங்களுக்கு ஒரு வருமானம் தரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. வரவுகள் பூர்வீக சொத்துக்கள் மூலயமா வரவுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது சனி பகவான் எட்டாம் இடத்துல கும்பராசியில் இருக்கார். வக்ர நிலையில் இருக்கிறதுனால இந்த மாதம், அதாவது அக்டோபர் பா கடைசிக்கு தான் இதை வந்து மகரத்துக்கு வராரு. அது வரைக்கும் ஆன் the வேல தான் இருக்கார். ஸோ சின்ன சின்ன தடைகள் இருக்க தான் செய்யும். ஒன்பதாம் இடத்துல மீன ராசியில் ராகுவும் பதினோராம் இடத்துல குரு பகவான் நல்லாவே உட்கார்ந்துருக்காரு. ஆனால் என்ன செய்கிறாருன்னு தெரியல, பொறுமையாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து அவர் செவ்வாயையும் பார்த்தீங்கன்னா ஐப்பசி பிறந்து ஆறாம் தேதி நீச்சமாகறாரு. கொஞ்சம் உறவுகளுக்குள்ள பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இப்போ பலன்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களை உங்களை பொறுத்தளவுக்கு மு வருமானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தர மாதிரி இருக்கும். பணம் சேர்க்கறதுக்கு உண்டான மாதமாக தான் இருக்குது. குடும்பத்தில் ஒட்டுமொத்த செழிப்பை சந்தோஷத்தையும் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக அமையிறதுக்கு இருக்குது. சில உடல் நலம் மற்றும் குடும்பத்தில் பிரச்சனைகளை பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு அஷ்டம சனியும் காரணமாக தான் இருக்குது. ஆறில் சுக்கிரன் போகிறதும் சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் பார்த்திங்கன்னா சில அசௌகரியங்களையும் அதே மாதிரி தொழில் செய்கிற இடத்துல குழப்பங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் சச்சரவுகள் இருக்க தான் செய்து பார்த்து இந்த மாதம் கொஞ்சம் அமைதியாக நடந்துக்கிறது நல்லது. குறிப்பாக ஐப்பசி மாதம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக பிரச்சனைகளை கையாளுறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில சிரமங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத புரிதலோ தேவையில்லாத மோதல்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போதை கொஞ்சம் பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். அதுதான் கருத்து வேறுபாடுக்கு காரணமாக அமைகிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களோட வார்த்தைகளில் அவசியம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை நீங்களே மாற்றிக்காமல் மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட உறவுகள் மீது நம்பிக்கை வைக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு உறவே இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய அமையுது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வரவு தரக்கூடிய மாதமாக தான் இருக்கும். சேமிக்கிறதுக்கு உண்டான மாதமாக தான் இருக்கும். ஆரோக்கியமும் ஆரோக்கிய வீட்டில் இருக்கிறவங்க பசங்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் அவங்களோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களோட வேலை மூலயமா உங்களுக்கு வ வருமானம் அதிகரிக்கிறத பா உங்களால் உணர முடியும். அது இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் மூலியமாகவோ இல்லைன்னா பூர்வீக சொத்துக்கள் மூலியமாகவோ ஆதாயம் பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் பெண் உ உறவினர்கள் இல்லைன்னா பெண் நண்பர்கள்கிட்டேருந்து சில பணத்தை சில பணம் கடனாவோ இல்லைன்னா வந்து உதவியாவோ வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பெண்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தொழிலை பொறுத்தளவுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட முயற்சிகளில் கொஞ்சம் சாதகமான பலன்களோ வளர்ச்சியோ காண முடியும். உங்களோட பணத்தை நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ சேவிங்ஸ்லேயோ இல்லைன்னா ஷேர்லேயோ போடுறது நல்லதாக இருக்கும். குறிப்பாக எல்லாத்த விடைய சொத்துக்களை முதலீடு செய்கிறது நல்லதாக இருக்கும். சின்னதாக பண பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களோட கடின உழைப்பும் கடின முயற்சியும் அதை வந்து சரிப்பட்டு படுத்துகிற அளவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதே மாதிரி கடன் பெறுறதுக்கு இந்த சூழல் பெற்று இந்த சூழலை சமாளிக்கவும் இந்த மாதம் உதவியாக இருக்கும். உங்களோட வணிகத்தில் நல்ல ஒரு எதிர்பாராத வித விதமாக பண வரவு இருக்குது. அதனால் ஜாலியாக இந்த மாதம் பண விஷயத்தை பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற சூழ்நிலைகள் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன அழுத்தமும் பதட்டமும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாதம் உங்களோட வேலையில் நடக்கிற மாதிரி இருக்குது. அது வேலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களோட முதலாளி மூலயமா ஒரு சிலருக்கு ஆதரவு பெற முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோ இல்லைன்னா கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட இல்லைன்னா மேலதிகாரிகள் கிட்ட மோதலில் ஈடுபடுறதை தவிர்க்கிறது நல்லது. அனுசரித்து போகிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் படிப்பில் நல்லா கொஞ்சம் சவால்கள் இருக்குது. இருந்தாலும் பாடங்களை புரிஞ்சுக்கிட்டு நினைவில் வச்சுக்கிட்டு படிச்சிங்கன்னா அது அவங்களுக்கு நல்ல ஒரு பலனாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கவனக்குறைவோடு இருந்தால் ஆ ஆசிரியர் கூட சின்ன சின்னதாக மோதல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மாதத்தில் ரெண்டாவது பாதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயிற்சி எக்ஸாமோ எந்த ஒரு எக்ஸாம் தேர்வுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக படிக்க வேண்டியது நல்லது. வெளிநாட்டுக்கு போகிறோம், போய் படிக்கணும்னு நினை நினைக்கிறவங்க கொஞ்சம் இந்த மாதம் முயற்சி செய்ய வேண்டாம். அது தடைகளில் போய் முடிகிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை ஏற்படுத்தி உங்களே டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த பிளானை வந்து நவம்பர் மாதத்தில் வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் சில சின்னதாக உடல்நல சவால்கள் இருக்க தான் செய்யுது. வேலை அதிகமாக இருக்குது, அதே மாதிரி ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. எலும்புகள் இல்லைன்னா ஆரோக்கியத்தில் உடல் பிரச்சனைகளில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மூட்டு வலி, இடுப்பு வலி, கால் வலி, முதுகு வலின்ற ஏகப்பட்ட வலிகள் பார்க்குற மாதிரி இருக்குது. அம்மாவோட உடல்நிலை குறித்து சின்னதாக பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்து நிதானமாக நாளை கொண்டு மாதத்தை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆக மொத்தம் இந்த மாதம் கடகராசிக்கு கொஞ்சம் பண விஷயத்தில் சாதகமாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. கன்னிராசிக்காரங்க ரெடியாக இருக்கீங்களா? உங்களோட அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்கன்னா அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுறதோ ஷேர் பண்ணுறதோ அது உங்கள் விருப்பம். இதுக்கு மேலே சொ சொல்கிறதா இல்லை. இப்போது கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு உங்களோட கன்னிராசிக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், கேது மூணு பேருமே உங்களோட ராசியில் இருக்காங்க. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார், ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது, அதே மாதிரி பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. இதில் சின்னதாக கிரக பெயர்ச்சி கிரக பெயர்ச்சி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மா புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி உங்களோட கன்னி ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மாதிரி சுக்கிரன் பார்த்திங்கன்னா துலாம்லேருந்து இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி விருச்சிக ராசிக்கு மாறுறாரு. அந்த காலகட்டம் கொஞ்சம் க பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி ஐப்பசி மாதம் பிறக்கும் போது சூரியனும் பார்த்திங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இப்போது இப்படியே போகும்போது அடுத்த மாதம், அதாவது ஐப்பசி ஆறாம் தேதி கடக ராசிக்கு செவ்வாய் நீச்சமாகிற ஆகிறாரு.
ஐப்பசி எட்டாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறாரு துலாம் ராசியிலிருந்து. ஆக மொத்தம் கிரகநிலைகளில் பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லை. பெரிய பாதிப்புக்குன்னு ஏதாவது சொல்லணும்னா கொஞ்சம் செலவுகள் வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டம், அதாவது அக்டோபர் மாதம் கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா படைப்பாற்றலில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் காரியத்தையும் செய்யும் போத கவனத்தை சிதற விடாமல் செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப செலவுக்காக இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக செலவு செய்ய வேண்டியதாக இருக்குது. பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியும் உற்சாகமும் இந்த மாதம் ஏற்படும். வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இந்த மாதம் கூடி இருக்குது. அதாவது பண்டிகைகள், விசேஷங்கள், திருவிழாக்கள், அதான் உதாரணத்துக்கு சொன்னோன்னா ஆயுத பூஜை இருக்கும். அதே மாதிரி தீபாவளியும் வருது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பழைய பின்னடைவுகளை சமாளிச்சிங்கன்னா இந்த மாதம் இந்த நல்ல ஒரு மாதமாக உங்களால் உணர முடியும். சமாளிக்க வேண்டிய சில சவால்கள் குடும்பத்தில் இருக்க தான் செய்யும். பார்த்து கவனமாக ஒவ்வொரு சூழ்நிலையும் முடிவை பொறுமையாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிவையும் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவுகள் பொதுவாக மிதமான மாதமாக தான் இருக்குது. பெரிய ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு கொஞ்சம் சவால்களாக இருக்கிற மாதிரி இருக்குது. திருமணம் ஆகி இருந்தீங்கன்னா கொஞ்சம் மனமாக மகிழ்ச்சியான மனநிலை இருக்குது. ஆனால் வீட்டில் எதுவும் கருத்து வேறுபாடுகளோ முரண் வேறுபா முரண்பாடுகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட சிலர் பார்த்தீங்கன்னா துணையை இந்த மாதம் கல்யாணத்துக்கு உண்டான சோல்மேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட துணையோட ஆதிக்கம் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் உங்கள் துணை மேலே ஆதிக்கமாக செலுத்துனீங்கன்னா கொஞ்சம் விரிசல்களோ உரசல்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் பணத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது, எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மருத்துவ செலவோ இல்லைன்னா பயண செலவோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை ஆல்ரெடி சொன்னனால வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புனால செலவுகள் இருக்கத்தான் செய்யும். உங்களோட வருமானம் மற்றும் இந்த மாதம் வந்து கையில் இருக்கிற பணமும் போதுமானதாகவே இருக்கும். கொஞ்சம் மாத கடைசியில் பண நெருக்கடியை சந்திக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக தீபாவளி சமயத்தில் பார்த்து கவனமாக அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய நல்ல ஒரு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் நல்லா பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நிலையான வருமானத்தை எதிர்பார்க்க முடியும். இந்த நேரத்தில் கூட வேலை செய்கிற பார்ட்னர்ஸோ இல்லைன்னா வந்து ட்ரேடர்ஸு அவங்க மூலிமா கொஞ்சம் பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி இந்த மாதத்தில் கொஞ்சம் பிஸ்னஸ் லோன் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதை தேவைன்னா பயன்படுத்திக்கிங்க, வீணாக கடன் ஆகாதீங்க. இந்த மாதத்தில் பண விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன சவால்கள் சம் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. வியாபாரத்தில் போட்டியாளர்களை இந்த மாதம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும், அவங்கள சமாளிக்க வேண்டியதும் இருக்குது. பார்த்து நிதானமாக திட்டமிட்டு உங்களோட தொழிலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த மாதம் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சில நேரம் சவால்களை சமை சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. வேலை விஷயமாக பயணம் போகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் வந்து கூட வேலை செய்கிறவங்களும் சரி, இல்லை மேலதிகாரிகள்கிட்டேயும் சரி, கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்து நீங்கள் தான் நான் தான் பெரிய ஆளுன்னு நீங்கள் பேசாதீங்க. அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் கொஞ்சம் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக தகவல் தொடர்பு கம்யூனிகேஷனில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட உத்தியோகம் மூலயமா நீங்கள் நம் நல்லா சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் இருக்குது, ஆனால் சமாளிக்க முடியும். பக்குவம் உங்ககிட்ட இருக்குது, பொறுமையாக கையாளுறது நல்லது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஒரு கல கலவையான அனுபவம் தான் இருக்குது. முதல் பாதியில் வந்து படிப்பு எக்ஸாம் எல்லாமே நல்லபடியாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் கவன சிதறல்கள் சிதறல்கள் வெளியில் போகிறது, பசங்க ஃப்ரெண்ட்ஸு லவ்வு லொட்டு லொசுக்குன்னு கொஞ்சம் ரெண்டாம் பாதியில் சவாலாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட படிப்பில் கொஞ்சம் கவனமாக செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத நம்பிக்கை குறைவுக்கு ஏற்பட்டு நீங்களே வந்து உங்களை நீங்களே டிமோட்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி ஆகுது. வெளிநாட்டில் போய் படிக்க விரும்புகிற மாணவர்களோ இல்லைன்னா வெளிநாட்டில் படிக்கிற மாணவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் கன்னிராசிக்கு கொஞ்சம் சவாலான ஆரோக்கிய சூழ்நிலை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுக்கிறது, நல்லா சாப்பிட்றது, நல்ல ஒரு குடும்பத்தோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். சில கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொற்று மாதிரி, அதாவது தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லைன்னா வந்து வைரஸ் ஃபீவர் அந்த மாதிரி ஆக்கிறதுல வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தூக்கம் அடிபடுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத சிந்தனைகளையும் தேவையில்லாத குழப்பத்தையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பார்த்து நிதானமாக இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நன்றி, வணக்கம். சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ வந்திருக்கிறது அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் அக்டோபர் மாதம் உங்களுக்கு எப்படி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. முதல்ல போகிறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளை பார்த்துருவோம். கிரகநிலைகளை எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிம்மராசி ரெண்டாம் வீட்டில் புதன், சு சூரியன், கேது இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதாவது புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசி மாதம் தொடக்கும் போத சூரிய பகவான் மூணாம் இடத்துக்கு, அதே மாதிரி புதனும் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கொஞ்சம் அந்த காலகட்டம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐப்பசி மாதம், அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறது. கொஞ்சம் வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார். எட்டாம் இடத்துல ராகு வந்து அதே இடத்துல தான் உட்காந்துருக்காரு. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடமான ரிஷபராசியில் குரு உட்கார்ந்துருக்காரு. இப்போது செவ்வாய் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல இருக்கார். அது ஐப்பசி மாதம் பிறந்து ஆறாம் தேதி கடகத்துக்கு செவ்வாய் மாறி நீச்சமாகறாரு. கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருந்தாலும் சாதகமாகத்தான் இருக்கும். பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. குறிப்பாக மூணாம் இடத்துல சூரியன் வர்றது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இந்த கா இந்த மாதம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சில முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். குழந்தைகள் அப்புறம் பெரியவங்க உட்பட குடும்ப உறுப்பினர் உறுப்பினர்கள் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேச்சில் கவனம். கொஞ்சம் மாதத்தில் பிற்பகுதியில் உங்களோட நம்பிக்கை வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களாலேயும் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது நான் சொன்ன மாதிரி சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால அவங்க கை கொஞ்சம் ஓங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அனுசரித்து போகிறதோ விட்டு கொடுத்து போகிறதோ உங்களுக்கு சாதகமான பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கொஞ்சம் புரிதல் நல்லா இருக்கும். அதே மாதிரி அன்பும் பாசமும் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு காதலர்களுக்கும் சரி கணவன் மனைவிக்குள்ளேயும் சரி மகிழ்ச்சிகரமான மாதமாக தான் இருக்கும். திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிட்டு ஏற்ற துணையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதம் உதவியாக இருக்கும். இந்த மாதம் ரெண்டாம் பகு பகுதியில் கொஞ்சம் பேச்சு வழக்கில், அதாவது பேசும்போதோ துணைக்கிட்ட பேசும்போதோ காதலிக்கு காதலன் காதலிக்கிட்ட பேசும்போதோ வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டியது நல்லது. ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃபை ஆப் அடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து சூழ்நிலைகளுக்கேற்ப வார்த்தைகளை ப்ரோ யூஸ் பண்ணி பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் பணம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு அதிக அளவில் தேவையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், பண்டிகைகள் அதிகமாக வர்றதுனால செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வாகனத்தை ஜாலியாக பயன்படுத்துறதுக்கு உண்டான மாதமாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது வாகனத்துக்காக. உங்களோட வழக்கமான வருமானம் இல்லைன்னா சில அது போனஸ்ஸு இல்லைன்னா வந்து ஒரு எதிர்பாராத ஆதாரம் மூலயமா பணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பங்கு இல்லைன்னா பங்கு சந்தையிலேருந்து ஓரளவுக்கு பணம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் இருந்திருக்கும். ரியல் எஸ்டேட்டில் அதாவது இடம் சம்மந்தமான விஷயத்தில் முதலீடு செய்கிறது இந்த மாதத்துக்கு நல்ல ஒரு சாதகமாக இருக்கும். தொழிலை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் கொஞ்சம் வியாபார விஷயமா சாதகமான பலன்கள் தான் இருக்குது. கடந்த கால முதலீட்டிலிருந்து நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். நீங்கள் உங்களோட பிஸ்னஸில் ட்ரேடிங்கில் நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக மறுமுதலீடு செய்யவும் இந்த இது ஒரு சிறந்த மாதமாக இருக்குது. உங்களோட கடின உழைப்பு மூலிமா உங்களோட நீங்கள் முதலீடு செஞ்சுருக்கிற இடத்துலையோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையோ நல்ல லாபத்தையும் ஷேரையும் உங்களுக்கு தரா மாதிரி இருக்கும். இருந்தாலும் புதிய விதிகள் மற்றும் அதாவது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது நல்லது. சின்ன சின்ன சவால்களை சிக்கல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் முதலீடு செய்யும் போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை படிச்சுட்டு செய்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த இந்த மாதம் வந்து நம்பிக்கை மிகுந்த மாதமாக தான் இருக்கும். என்னதான் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் மனசுக்குள்ளே பதட்டம் இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க நல்ல ஒரு சிறந்த உறவை கொடுப்பாங்க. அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக பல காரியங்கள் செய்கிறனால சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பண வரவும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட நிதி நிலைமையை வலுப்படுத்தவும் அது உதவியாக இருக்குது. வேலையை இந்த மாதம் விரும்பி செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு சிம்மராசிக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா கல்வியில் முக்கியத்துவமாக படிக்க வேண்டிய மாதமாக தான் இருக்குது. முதல் பாதி பொதுவாக நேர்மையாகவும் அதே மாதிரி ரெண்டாம் பாதி வந்து சாதாரண மனநிலையோடு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரத்தில் அதாவது செகண்ட் ஹாஃபில் பசங்க புத்திசாலித்தனமாக தெளிவாக நடக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எதிர்பாராத அதாவது மைண்டு வந்து வெளியில் அலைப்பாய விடாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. குறிப்பாக வந்து படிக்கிற பசங்க காதலோ இல்லைன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக ஊரை சுற்றுற விஷயத்துலலாம் அது இல்லாமல் தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கற்றுக்காமல் இருக்கிறது இந்த காலத்தில் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் பாதியில் உங்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசி பறக்கும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மன அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு மருத்துவரை அணுகிறது நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்தி தெளிவாக வச்சுக்கிறதுக்கு கோயில் குளம் போயிட்டு வந்தீங்கனாலும் நல்லாவே இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மேம்படுத்தக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இது வந்து கலவையான ஒரு மாதமாக தான் இருக்குது. முதல் பாதி என்னோடது, அடுத்த பாதி அடுத்தவங்களோடதுன்ற மாதிரி வாழ்க்கை இருக்குது. பார்த்து சூழ்நிலைக்கேற்ப எந்த ஒரு இடத்துலையும் கொஞ்சம் பேச்சுலேயும் சரி செயல்லையும் சரி கவனமாக செஞ்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போக முடியும். தேவையில்லாமல் வம்ப வழக்கு வம்பு வழக்குகளை நீங்களே வழியே போய் வாங்க வேண்டாம். பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.